அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன விளாகுன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். குனியமுத்தூரில் இருக்கிற புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது எல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். அது எப்படின்னா, எல்லா மீனுமே வந்து அந்தந்த பாக்ஸில் வச்சுட்டு அதோட ரேட் எல்லாமே அதை தனியாக வச்சுருக்குறாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு நல்லா வாங்குறதுக்கு நம்ம ரேட்டு பேச வேண்டியதில்லை. வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா அந்த பக்கம் வேறு மீன் இப்போ லைனாக பார்த்துருப்போம். நிறைய மீனுங்க இருந்தது. இந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் வந்து எல்லா மீனுமே அந்தந்த ரேட்டு போட்டு வச்சுருக்கிறனால வந்து நம்ம பேரமெல்லாம் பேச முடியாது. ஃபிக்ஸட் ரேட்டு தான். நம்ம வேணும்னு என்னென்ன மீன் வேணுங்கிறத அதிலே பேரும் போட்டு விலைய அமௌண்ட்டு அதிலே போட்டு வச்சுருக்குறாங்க. நம்மளுக்கு பார்த்து எந்த மீன் வேணுங்கிற எல்லா மீனுமே இருந்தது. கடம்பா முதற்கொண்டு மத்தியிலேருந்து சாலை மத்தி, இறாலேருந்து நல்லா இறாவெல்லாம் பெரிய பெரிய இறா, அதுக்கப்புறம் வந்து ஊளி மீன்லேருந்து பெரிய வஞ்சரம், சின்ன வஞ்சரம், கடல் மீன், டேம் மீன், எல்லா மீனுமே இருக்குது. நம்ம எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். இது நான் வச்சுருக்கிறத கையில் வச்சுருக்கிறது வந்து தேங்காய் பாறை மீன். அதுதான் நான் எடுத்திருந்தேன். நான் தேங்காய் பாறை, வாவல் மீன், அதுக்கப்புறம் இறா, கொஞ்சம் மத்தி, இதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன் நான். நம்மளுக்கு பார்த்து வாங்குறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது. அங்கேயே வாங்கிட்டு நம்ம கொடுத்தோம்னா அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் கொண்டு நம்ம அந்த இறால உள்ள நரம்பு மட்டும் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணால் கழுவிட்டா போதும். அவங்களே தலையெல்லாம் வெட்டி ஸ்லாம்பெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. என்ன லைனில் கொஞ்சம் நிற்க வேண்டியது இருக்குது. நம்ம பார்த்து வாங்குறதுக்கு நல்லா ஈஸியான இதாக இருக்குது. அது ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால வந்து நல்லா கூட்டம் நிறையாவும் இருந்தது. மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. பார்த்து வாங்குறதுக்கு நல்லா ஈஸியாக நம்மளுக்கு வந்து நல்லா இருந்து பார்த்து வாங்குறதுக்கு அந்த ரேட்டு பார்த்து பிடிச்ச மீன் நம்ம எந்த மீன் பார்த்தா அந்த ரேட்டு அதிலே போட்டிருக்கறோம். நல்லா ஈஸியாக இருந்து பார்த்து வாங்கியாச்சு. நான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிறது தேங்காய் பாறை, வாவல், இறாவும் வாங்கியிருக்கிறேன், மத்தியும் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். மீன் வந்து எப்போவுமே வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வரும். வண்டியில் இல்லை, நம்ம வந்து உக்கடை மார்க்கெட்டுக்கு தான் போய் வாங்கணும். நம்ம வாங்கினாக்கா அங்கே நம்ம வாங்கிட்டு விலை கொடுத்து வாங்கிட்டு, ரெண்டாவது வந்து வெட்டுறதுக்கு தனியாக கூலி கொடுத்து தான் நம்ம வெட்ட முடியும். ஆனால் இங்கே வந்து குனியமுத்தூரில் பரவாயில்ல, ரேட்டும் பரவாயில்ல. எனக்கு என்னமோ இன்றைக்கி ரேட்டு பரவாயில்ல மாதிரி தான் இருக்குது. ரேட்டும் பரவாயில்ல. அதே மாதிரி அவங்களே வந்து க்ளீன் பண்ணி வெட்டி கொடுத்துட்றாங்க. அது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லைனாக வச்சுட்டு போயிட்டோம்னா முன்னாடி பின்னாடி நின்று நம்ம அழகாக நீட்டாக வெட்டி கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து என்ன சைஸில் நம்ம கேட்குறோமோ அந்த மாதிரி சைஸில் வந்து அழகாக வெட்டி கொடுத்துட்றாங்க. நல்லா நீட்டாகவும் இருக்குது. நான் வாங்கிட்டு வந்து எல்லாம் கழுகுறதுக்கு தனியாக பாத்திரத்தில் எல்லாம் கலந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு பாத்திரத்தில் நான் மீனை போட்டு வச்சுருக்கிறேன். மத்தி மீன் எல்லாமே நல்லா செனையோடு இருந்துச்சு. அந்த செனையை வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அதை வந்து எண்ணெயில் கொதிக்க வச்சு பரட்டி சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. பூராமே செனை மத்தி.
மத்தி வந்து இந்த 2-3 மாதமே வந்து மத்தி வந்து சீசன் இல்லையாட்டிருக்கு, மத்தி மீன் வராமல் இருந்துச்சு. நான் மத்தி வாங்குறதுக்கு வேண்டியே நான் மெயினாக போனேன். நான் இருந்தாலுமே போயிட்டு மத்தி ஃபஸ்ட்டு நான் வாங்கிட்டேன். நான் மத்தி வந்து நல்லா புது மத்தியாக இருந்தது. மத்தி வாங்கிட்டு சரி குழந்தைகளுக்கு வந்து முள்ளாட கொடுக்க முடியாதுல்லன்னு சொல்லி அது வந்து தேங்காய் பாறையும் வாவலும் இதெல்லாம் வாங்கிட்டு இறாவும் வாங்கிட்டேன் நான். இது வந்து மத்தி மீன் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ரொம்ப பிடிக்கிறதுனால அதை வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக வந்து வத்த வச்சு எல்லாம் அது கொடுத்தேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்க்கெட்டில் போய் மத்தி மீன், தேங்காய் பாறை மீன், வாவல் மீன், எறா எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். மத்தி மீனும் தேங்காய் பாறை தலையும் வாலும் போட்டு வற்ற வச்சுட்டேன். அது கூட தேங்காய் பாறை மீனை வந்து நான் வந்து வறுத்துட்டேன். நான் வறுத்துட்டு கொஞ்சம் பரட்டி வச்சுருக்கிறேன். வாவல் மீன் அது தேங்காய் அரைச்சி ஊற்றி அது தனியாக குழம்பு வச்சாச்சு. அது கூட என் பையனுக்கு வந்து பீஃப் குருமா. என் பையன் மீன் சாப்பிட மாட்டான், அதனால் அவனுக்கு வந்து பீஃப் குருமா கொஞ்சம் பீஃப் சுக்காவும் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அதில் வந்து ரெண்டாவது வந்து தனியாக எடுத்து வச்சது ரசம் கொஞ்சம் வச்சுருக்குறோம். ரசத்துக்கு கூட வந்து இறாவும் கொஞ்சம் என் பையனுக்கு வறுத்து வச்சாச்சு. அவன் வந்து குருமா கூட சாப்பிட்றதுக்கு எறா வறுத்து வச்சுட்டான். அவன் எறா சாப்பிடுவான், அதனால் வறுத்து வச்சுட்டோம்.
இது கூட வந்து மத்தி மீன் சென்னையில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி பரட்டி இருக்கிறேன். இதான் நீங்கள் லஞ்ச் மீன். Thank you. என்னோட திடீர்னு மயிலை காட்டுறேன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம இன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்து உட்காரலான்னு பார்த்தா மழை டைமுங்கிறதுனால நிறைய மயில் வந்து கூட்டமாக வந்து எங்கள் மாடியில் வந்து உட்காந்துருந்தது. அதையும் அப்படியே சும்மா வீடியோ எடுத்தேன் நான். ஆனால் நிறைய மயில், ஒரு 7, 8, 10 மயில் இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கு மழை வந்து மோடமாக இருக்கிறனால அந்த கிளைமேட்டுக்கு வந்து நிறைய மயில் வந்து எங்கள் மாடி பக்கத்து வீட்டு மாடியில் எங்கள் மாடிக்கிட்டே வந்து ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.